இந்திய சினிமாவின் இரும்பு மனிதன், வசீகரத்தின் மறு உருவம் என பல பட்டங்களுடன் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக வெள்ளித்திரையை ஆக்கிரமித்தவர் நடிகர் தர்மேந்திரா. அவருக்கு வயது 89. பஞ்சாபில் சாதாரண கிராமத்தில் பிறந்து கனவுகளுடன் மும்பை வந்து ஹிந்தி திரையுலகின் ஹீமேனாக உயர்ந்தது இவரது வெற்றி சரித்திரம். இந்த பெருங்கலைஞரின் மறைவு செய்தி திரையுலகினரையும் கோடிக்கணக்கான ரசிகர்களையும் மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரிட்டிஷ் இந்தியாவின் பஞ்சாபில் உள்ள நஸ்ராலி கிராமத்தில் ஒரு பள்ளி ஆசிரியரின் மகனாக தர்மேந்திரா 1935 டிசம்பர் 8ஆம் தேதி பிறந்தார். லூதியானாவில் பள்ளி கல்லூரி படிப்பை முடித்தவர் திரையுலகின் மீது இருந்த தீராத காதலால் மும்பைக்கு வந்தார். குறிப்பாக பிலிம்பேர் பத்திரிகையை நடத்திய தேசிய அளவிலான புதிய திறமையாளரை அடையாளம் காணும் போட்டியில் வெற்றி பெற்றதே இவரது சினிமா கனவுகளுக்கு துளிர்விட்டது. 1960இல் வெளியான தில் பி தேரா ஹம் பி தேரே படத்தின் மூலம் தர்மேந்திரா தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். ஆரம்பத்தில் தனது வசீகரமான தோற்றத்தால் காதல் நாயகனாக மென்மையான கதாபாத்திரங்களில் நடித்து பின்னர் அதிரடி வேடங்களுக்கு மாறினார். 1966இல் வெளியான ஃபூல் அவர் பத்தர் திரைப்படம் இவரை ஒரு வெற்றிகரமான அதிரடி நாயகனாக நிறுவியது. நட்சத்திர அந்தஸ்தையும் பெற்றுத்தந்தது. 1970களின் பிற்பகுதியில் காதல், நகைச்சுவை, அதிரடி என பலவிதமான கதாபாத்திரங்களில் நடித்து தர்மேந்திரா தனது பன்முக திறமையை நிரூபித்தார். இவருடைய வலிமையான உடல் அமைப்பும் சண்டை காட்சிகளில் வெளிப்படுத்திய ஆக்ரோஷமும் இவருக்கு பாலிவுட்டின் He - man என்ற பட்டத்தை பெற்றுத்தந்தது. 1970களில் தர்மேந்திரா நடித்த சில படங்கள் இந்திய திரையுலகில் இன்றும் பேசப்படும் பொக்கிஷங்களாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் அமிதாப் பச்சனுடன் 1975இல் சேர்ந்து நடித்த ஷோலே திரைப்படம் இந்திய திரையுலகின் மிக முக்கியமான படங்களில் ஒன்றாகும். இதில் தர்மேந்திராவின் வீரு என்னும் துடிப்பான வேடிக்கையான கதாபாத்திரம் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறது. சீதா ஒரு கீதா, பிரதிக்யா, தர்மவீர் போன்ற படங்கள் மூலம் தர்மேந்திராவின் அதிரடி நகைச்சுவை பாணி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. அதே நேரம் தனது கொள்கைகளுக்காக இறுதிவரை போராடும் நேர்மையான மனிதனாக சத்யகாம் போன்ற தீவிர கதையம்சம் கொண்ட படங்களிலும் அவர் நடித்து வந்தார். இதன் காரணமாகவே ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன் போன்றோர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்திலும் ஹிந்தி திரையுலகில் தனக்கான தனித்துவமான இடத்தை அவர் தக்க வைத்துக் கொண்டார். 1980களிலும் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து ஸ்ரீதேவி மற்றும் டிம்பிள் கபாடியா போன்ற கதாநாயகிகளுடன் நடித்தார். நடிப்பை தாண்டி தர்மேந்திரா ஒரு தயாரிப்பாளராகவும் வெற்றி கண்டார். இவர் தயாரித்த காயல் திரைப்படம் இவரது மூத்த மகன் சன்னி தியோலை ஒரு முக்கிய அதிரடி கதாநாயகனாக உயர்த்தியது.
அத்திரைப்படம் சிறந்த திரைப்படங்களுக்கான பிலிம்பேர் விருது உள்ளிட்ட 7 விருதுகளை அள்ளியது. இதன் பின்னர் தனது இளைய மகன் பாபி தியோலை 1995 பர்சாத் படத்தின் மூலம் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தினார். ஹிந்தி திரையுலகில் 1940களிலிருந்து 30 ஆண்டுகளாக கோலோச்சிய திலீப்குமார் ஒருமுறை இறைவனை சந்திக்கும் போது என்னை ஏன் தர்மேந்திரா போல் அழகாக படைக்கவில்லை என்று கேட்பேன் என்று கூறியது தர்மேந்திரா மீது அவர் கொண்டிருந்த ஈர்ப்பு வசீகரத்துக்கு சிறந்த சான்றாக விளங்குகிறது. நடிகர் தர்மேந்திரா வசீகரமான தோற்றம் கொண்ட நட்சத்திரம் மட்டுமல்ல, தீவிரமான சத்யகாம் முதல் காதல் ததும்பும் பஹாரேன் ஃபிர்பி ஆயேங்கி, அதிரடி ஷோலே முதல் நகைச்சுவை நிறைந்த சுப்கே சுப்கே, அதீத அதிரடி காட்சிகள் நிறைந்த சரஸ் வரை பலதரப்பட்ட பாத்திரங்களுக்குள் பயணிக்க தயங்காத ஒரு உண்மையான கலைஞன் ஆவார். வெள்ளித்திரையில் இவர் பதித்துச் சென்ற காலடி தடங்கள் இந்திய சினிமா இருக்கும் வரை அழியாதவை.